அருள்மிகு அபிராமி அமிர்தகடேஸ்வரர் திருக்கோயில் திருக்கடையூர். மூலவர் அமிர்தகடேஸ்வரர் காலசம்ஹாரமூர்த்தி, அம்மன் தாயார் அபிராமி. தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் அமிர்த புஷ்கரணி. ஊர் திருக்கடையூர், மாவட்டம் மயிலாடுதுறை, முன்பு நாகப்பட்டினம். மாநிலம் தமிழ்நாடு. சர்வ தோஷ நிவர்த்தி, தீர்க்காயுள் அருளும் திருக்கடையூர் என்பது வாக்கு. இது சர்வ தோஷ நிவர்த்தி ஸ்தலம். இங்கு நவகிரகங்கள் கிடையாது. ஏனெனில் கிரகங்களை ஆளும் இறைவனே இங்கு அருள் பாலிப்பதால் விதியையே மாற்றக்கூடிய சக்தி இத்தலத்திற்கு உண்டு. நித்திய கல்யாண உற்சவம். வருடம் நூத்தி ஒருத்தி ஐந்து நாட்களும் திருமணம் நடக்கும் ஒரே ஸ்தலம் இதுதான். தினமும் சஷ்டியப்த பூர்த்தி, சதாபிஷேகம் போன்ற விழாக்கள் இங்கு நடந்து கொண்டே இருக்கும். ஆயுள் விருத்தி. ஜாதகத்தில் எட்டும் இடம் பாதிக்கப்பட்டவர்கள், ஆயுள் கண்டம் உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட வேண்டும். அறுபது, எழுபது, எண்பது, தொன்பது மற்றும் நூறு வயது பூர்த்தியடைந்தவர்கள் ஆயுள் ஹோமம் செய்ய இத்தலமே சிறந்தது. தீப வழிபாடு. இங்குள்ள அபிராமி அம்மனை நினைத்து ஒரு தீபம் நெய்யிலும் மற்றொரு தீபம் நல்லெண்ணெயிலும் ஏற்றி இருபத்தி நான்கு மணி நேரமும் அணையாமல் பாதுகாத்து வழிபடுவது சிறந்த பரிகாரமாகும். அபிராமி அந்தாதி பாராயணம் செய்வதும் விசேஷம். அபிராமி அந்தாதி தை அமாவாசை அன்று பௌர்ணமி நிலவை வானத்தில் தோன்றச் செய்த அதிசயம் நடந்த தலம். அபிராமி பட்டர் எனும் பக்தருக்காக அன்னை அபிராமி தன் காதணி தோற்றையே நிலவாக ஒளிரச் செய்த தலம் இது. அமிர்த கலசம். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது தோன்றிய அமிர்த கலசத்தை விநாயகர் இங்கு மறைத்து வைத்தார். அந்த கலசமே பிற்காலத்தில் சிவலிங்கமாக அமிர்த கடேஸ்வரர் மாறியது.